நாம இன்னைக்கு பார்க்க போற கதை மாமனார் மாமியார் முன் மருமகளின் செயல் இப்படியா இருக்கும்? வாங்க கதைக்குள்ள போலாம்.
ஞாயிற்றுக்கிழமை பொழுது இப்படி அதிரி புதிரியாய் தடாபுடலாய் விடியுமென்று அன்பழகனும் அன்னபூரணியும் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வீட்டில் வேற்றாள்கள் விருந்தாளிகளாய் வந்து தங்கியிருக்கையில் சிறிதும் நாகரிகமில்லாமல் இப்படி நடக்குமென்று இவர்கள் நினைத்து பார்க்கவும் இல்லை. இதோ இப்போதுதான் நடந்தது. நடந்த சூடு கொஞ்சமும் ஆறாமலோ எழுந்து வந்து விட்டார்கள். அதனால் தம்பதிக்குள் பேச்சில்லை. வாய்மூடி மௌனம். மனதில் ஓலம் நடந்தார்கள். ஒருவர் மீது ஒருவர் மட்டுமா குற்றச்சாட்டு? இருவர் மீதும் குற்றச்சாட்டுகள். பெற்ற பிள்ளை மகன் வந்து இந்த அதிர்வடி இடியை இருந்தாலாவது மனசு கொஞ்சமாவது ஆறியிருக்கும் சொன்னது மருமகள். மாற்றுத்தாய் வயிற்றுப்பிள்ளை. தாலி கட்டி வாழ வந்த முழுசா 6 மாதம் ஆகவில்லை. அதற்குள்ளேயே இந்த தடாலடி என்றால் யாருக்குத்தான் பொறுக்கும்? 6 மாத காலமாக எவ்வளவு பதிவுசாக குடும்பம் நடத்தினாள். மாமா மாமி என்கிற பேச்சில் மாற்றமில்லை, மரியாதையில் குறைவில்லை. அப்படிப்பட்டவள் இப்படி கொட்டுகிறதென்றால் வீட்டிற்கு வந்தவளை மாற்றுமகள் மருமகளாகவே நினைக்கவில்லை இவர்கள். மகளாகத்தான் நடத்தினார்கள். பெண் பிடித்துவிட்ட காரணத்தால் வரதட்சணை சீர்சனத்தி எதுவும் எதிர்பார்க்காமல் மகனுக்கு திருமணம் முடிந்ததில் தங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும். இப்படித்தான் இவர்கள் நெஞ்சில் ஓடியது. அப்பப்பா! இருவருமே தற்போது நடந்து முடிந்த நிகழ்வை மனத்திரையில் கொண்டு வந்தார்கள். காலை சரியாக 6 மணி. தம்பதிகள் இருவரும் வழக்கம் போல் நடைப்பயிற்சிக்காக புறப்படும் நேரம். அன்பழகன் சட்டையை மாட்டிக்கொண்டு அன்னம் அருகிலிருக்கும் தங்கள் படுக்கையறையை நோக்கி அழைத்தார். இதோ வந்துட்டேங்க என்ற குரல் கொடுத்து கொண்டே அவள் முந்தானையை பின்பக்கம் நன்றாக இழுத்து சொருகிக் கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். 65 வயது, 5.25 அடி உயரம், கொஞ்சம் தடிமனாக உடம்பு. தற்போது கொஞ்சமாய் முகத்தில் கொஞ்சம் பவுடர் பூசி நெற்றியின் நடுவில் வட்டமாக பொட்டு வைத்து அன்னபூரணி எப்பொழுதுமே மகாலட்சுமிதான். போலாமா என்று அன்பழகன் கேட்டு கணவன் மனைவி இருவரும் ஒரு அடி எடுத்து வைத்ததுதான் தாமதம். அடுப்படியில் வேலையாயிருந்த மாலினி வேகமாக வெளிவந்தாள். அத்தை மாமா ஒரு நிமிஷம் நிறுத்தினாள். என்னம்மா? அன்பழகன் கேட்டு நின்றார்கள். உங்க 2 பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும். முகம் குரலில் இறுக்கம். நடைப்பயிற்சி போய் வந்து பேசலாமா? இல்லை, இப்பவே பேசணும். ரொம்ப முக்கியமான விஷயமா? ஆமாம். குரல் கராராக வந்தது. காலை நேரத்தில் இவளுக்கு என்ன பிரச்சனை? இரவு கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிணக்கம், தகராறு, முறையிடப் போறாளோ?
வெளியில் போகிறவர்களை நிறுத்தி இழுத்து வைத்து பேசுவதென்றால் ஏதோ வில்லங்கம், முக்கியம். அன்பழகன் அன்னபூரணிக்கு ஓட சொல்லுமா என்று அமர்ந்தார்கள். மாலினி இவர்கள் எதிரில் அமர்ந்தாள். ஏறிட்டார்கள். அத்த, என் வேலை என்ன? மருமகள் மாமியாரை பார்த்து மெல்ல கேட்டாள். இது என்ன கேள்வி? எதை சொல்ல எதை சொல்லாமல் விட? அன்னபூரணிக்கு ஒன்றும் புரியவில்லை. திருதிருவென்று முழித்தாள். மாமா, நீங்க சொல்லுங்க. மாலினி பார்வையை அன்பழகன் பக்கம் திருப்பினாள். அவருக்கு விளங்கவில்லை. விழித்தார். சொல்லுங்க மாமா, நான் இப்போ என்ன வேலையில் இருக்கேன்? இப்போதுதான் இவர்களுக்கு விளங்கியது. பள்ளிக்கூடத்து ஆசிரியை என்று சொன்னார். என் வீட்டுக்காரர் வேலை? வங்கி மேலாளர். நாங்க காலையில வேலைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறோம்? எத்தனை மணிக்கு திரும்புவோம்? காலையில் ரெண்டு பேரும் ஏறக்குறைய 9 மணிக்கு புறப்படுவீங்க. மாலையில் நீ திரும்புகிற நேரம் 4:50. அவன் இரவு 7 அல்லது 8. காலையில் வீட்டில் என் வேலை என்ன? காலையில் 5:30 மணிக்கு எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு முடித்ததும் நமக்கு காஃபி. அடுத்து உங்களுக்கும் நமக்கும் சமையல். கிளம்பணும்ல வேலை சரியா இருக்கும். அப்போ அத்தைக்கு என்ன வேலை? காலையில் என்னோட நடைப்பயிற்சிக்கு போய் வந்து உன் சமையலுக்கு உதவ காய்கறி நறுக்கி கொடுப்பா. அப்போ உங்க வேலை என்ன? நடைப்பயிற்சி முடிஞ்சு வந்ததும் தினசரி படிப்பேன். மற்ற வேலைகள்? மாத மின்சாரம், தொலைபேசி, தண்ணீர் கட்டணங்கள் கட்டுவேன். ஏதாவது பொருட்கள் தட்டுப்பாடென்றால் கடைகளுக்கு போவேன், காய்கறி வாங்கி வருவேன். அத்தை, உனக்கு உதவிய நேரம் போக நீ காலையில் அவசரத்துக்கு விட்டு போன எச்சில் பாத்திரங்களை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை தொலைக்காட்சி பெட்டியில் தொடர் பார்ப்பாள். உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வேலை பத்தாது. மாலினியோட குரல் கொஞ்சம் கூட பிசுறு தட்டாம கராரா வந்தது. என்னம்மா சொல்ற? இதுவரை பொறுமையாய் பதில் சொன்ன அன்பழகன் துணுக்குற்றார். ஆமாம் மாமா, நீங்க ரெண்டு பேரும் செய்யற வேலை பத்தாதுன்னு சொன்னேன். புரியலை. அன்னபூரணி அவளை குழப்பமாக பார்த்தாள். இனி நாங்கள் சலவை இயந்திரத்தில் போட்டு போன துணிமணிகளையெல்லாம் எடுத்து காய வைக்கணும். மாலையில எடுத்து மடிச்சு வைக்கணும். இதெல்லாம் வந்த நாள் முதலா நீதான மாலினி செய்த? ஆமா செய்தேன். இப்போது முடியலை. எனக்கு பள்ளியில வேலை பளு அதிகமாக இருக்கு. அடுத்து மாலை வந்ததும் இந்த வேலையெல்லாம் மலையா இருக்கு. செய்து என்னால் இயந்திரமாக சுழல முடியலை. சரிம்மா, உனக்கு கஷ்டம்னா இனி நான் செய்யறேன். அன்னபூரணி தலையாட்டினாள். அன்பழகனுக்கு அது திருப்தியாக இருந்தது. மாமா நீங்க. அடுத்து இவரை பார்த்தாள் மாலினி. சொல்லுமா. அத்தை மடிச்சு வைக்கும் துணிகளை நீங்க எடுத்து போய் சலவை கடையில் கொடுத்து தேய்ச்சு திருப்பி எடுத்து வரணும்.
இந்த வேலையை என் மகன் அருண்தானமா செய்தான். அலுவலகம் போகும்போது எடுத்து போய் கொடுத்து திரும்பும்போது எடுத்து வருவான். ஆமா செஞ்சாரு, இப்ப முடியாது. ஏன்னு கேட்டதுக்கு காலையில் எடுத்து போகும்போது சலவைக்கடை சமயத்தில் திறந்திருக்கும், திறக்காமலும் இருக்கும். திறக்காத நேரத்தில் அலுவலகத்திற்கு சுமந்து போய் திரும்ப வரும்போது கொடுத்து அதை அடுத்த நாள் தான் வாங்கி வர வேண்டியிருக்கு. சமயத்தில் அவன் ஒரு நாள் தாமதமாக்கிடுறான், சிக்கலாக இருக்குது. சரிம்மா, இனி கொடுத்து கையோடு வாங்கி வர்றது என் பொறுப்பு. மாமா, இனிமேல் இதெல்லாம் நீங்கள் தான் செய்யணும். சரி அத்தை, வேலைக்கு போய் வந்து இட்லி தோசைக்கும் நான் தான் மாவரைக்கிறேன். இனி அந்த வேலையையும் நீங்கள் தான் பார்க்கணும். பார்க்குறேன். அன்னபூர்ணி சொன்ன அடுத்த வினாடி மனைவியோட கூடுதல் பாரம் பொறுக்க மாட்டாத அன்பழகனுக்கு ஏதோ தோன்ற, சரிம்மா, எதுக்கு திடீர்னு இந்த தடாலடி என்று கேட்டார். தடாலடியா மாமா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வங்கி பள்ளிக்கூடன்னு வேலைக்கு போய் உழைச்சு களைச்சு ஓடா தேஞ்சு வரோம். இதெல்லாம் உணர்ந்து நீங்களே செய்வீங்கன்னு எதிர்பார்த்தோம், செய்யலை. எத்தனை நாளைக்கு தான் நாங்கள் சுமைகளை தூக்கி வச்சுக்கிட்டே திரியறது? அதுதான் இறக்கி வைக்கிறோம். நீங்கள் வீட்டில் ஒன்று ரெண்டு வேலை செஞ்சுட்டு சொகுசாக உட்காந்துட்டு தானே இருக்கீங்க, சரிதானே? நாங்களும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். நானும் அலுவலகத்துக்கு போய் இவளும் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஓய்வெடுத்திருக்கா. இன்றைய சம்பாத்தியம் எங்களுக்கு ஓய்வூதியம். நீங்கள் உட்கார்ந்து தானே சம்பாதிக்கிறீங்க, எங்களை போல ஓடி உழைச்சி இல்லையே. எதற்கு என்ன பேச்சு என்று புரியாமலேயே தொடர்ந்தாள். அதுக்கு நாங்கள் சொல்கிற வேலையை செய்யணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்துக்கிட்டு தானேமா இருக்கோம். பத்தாது, இன்னும் எங்ககிட்ட இருந்து பிடுங்கி செய்யணும். நான் சமைக்கணுமா மாலினி என்றாள் அன்னபூரணி. ஏன் சமைச்சு எங்களை அனுப்பலாமே? நாங்கள் காலையில் எல்லா வேலையும் செஞ்சு அறக்க பறக்க ஓடாமல் ஆஸ்வாசமாக கிளம்ப அது உதவியாக இருக்கும்ல என்றாள். இதுவும் அன்னபூரணிக்கு ஏற்பாய் தெரிந்தது. ரொம்ப சரி மாலினி, இனி தினம் நானே சமைக்கிறேன். விடுமுறை நாள்னா நீ சமைக்கலாம் என்றாள். மனைவி முழுநேர சமையல்காரி ஆகிவிடுவாள் என்கிற பயம் வந்தது அன்பழகனுக்கு. இது சரி வராது மாலினி, அவளுக்கு உடல் ஒத்துழைக்காது, வயசாகிடுச்சு என்றார். இது மாலினிக்குள் கொஞ்சம் சூட்டை கிளப்பியது. அதென்ன அத்தை செய்யறன்னு சொல்றாங்க, நீங்க மறுக்கிறீங்க என்று சீறினாள். இதோ பார் மாலினி, இன்னைக்கு நீயும் உன் புருஷனும் செய்யும் இந்த மொத்த வேலைகளையும் நாங்களும் ஒரு காலத்துல செய்தோம். ஏன் இதை விட அதிகமாகவே செய்திருக்கிறோம். நானும் ஒரு விவசாய குடும்பம். என் அம்மா அப்பா விவசாயங்க. காலை எழுந்ததும் என் அப்பா தோட்டந்துறவு வயல்வெளின்னு கிளம்பிடுவார். என் அம்மா ஆடு மாடு கோழின்னு பராமரிக்க கிளம்பிடுவாங்க. இவளுக்கு கை வேலைகளை பிடுங்கி செய்யக்கூட ஆள் கிடையாது. ரெண்டு பிள்ளைங்க, நானும் இவளும் உங்களை போல வேலைக்காரங்க தான். யார் உதவி ஒத்தாசையும் இல்லாமல் எங்கள் 4 பேருக்கும் சமைச்சு எடுத்துக்கிட்டு, என் அம்மா அம்மாவுக்கும் சமைச்சு வச்சுட்டு எல்லோரும் ஒரே ஸ்கூட்டரில் கிளம்பணும். மாலை வந்து பார்த்தா போட்ட வீடு போட்டபடி கிடக்கும். காஃபி போடுறதுலேருந்து எல்லா வேலைகளையும் முடிச்சு உன் அத்தை படுக்க வரும்போது தினமும் 11-12 மணி ஆயிடும். அன்னைக்கு அப்படி உழைச்சவளை இன்னைக்கு இன்னும் உழைக்க சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? அன்னைக்கு இவ உழைச்ச உழைப்புல பாதி கூட நீ செய்யலை, புரிஞ்சுக்கோ. அன்பழகன் படபடவென்று பொரிந்தார். மாலினி அசரவில்லை. அன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு காலை நீட்டி உட்காரணும்னு என்ன சட்டமாயிருக்கு? அதெல்லாம் முடியாது. எங்க சூழ்நிலை. இன்னைக்கு நீங்க எங்களுக்கு ரொம்ப உதவி ஒத்தாசையா உழைச்சுதான் ஆகணும் என்று சொன்னாள். என்ன மாலினி, பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு? எங்களுக்கு நீ என்ன உத்தரவு போடுறியா என்றாள் அன்னபூரணி. ஏன் நான் இந்த வீட்டில் உத்தரவு போடக்கூடாதா? அந்த தகுதி எனக்கு இல்லையா? அமைதியா இருக்கோம் என்கிறதுக்காக இப்படி அதிகப்படியா பேசக்கூடாது. அன்பழகனுக்கு சூடேறியது. இது என்ன அதிகப்படியான பேச்சா? சத்தியமா அப்படித்தான் இருக்கு. மாலினி இப்படி ஏட்டிக்கு போட்டி பேசியது கிடையாது. பதிலுக்கு பதில் சொன்னதும் இல்லை. இப்போது இப்படி நடக்கிறதென்றால் அன்பழகனுக்கு ஓரளவிற்கு விஷயம் விளங்கியது. இதோ பாரு மாலினி, உனக்கு தனி குடித்தனம் போக விருப்பமென்றால் தாராளமா நீ மனோராசியால் சந்தோஷமாய் போகலாம். இப்படி எங்ககிட்ட சண்டை போட்டுட்டு போகணும்னு அவசியமே இல்லை என்று போட்டுடைத்தார். இதுதான் ஆபத்தாயிற்று. மாலினிக்குள் அதிக கோபத்தை ஏதுவாயிற்று. இப்ப நான் உங்ககிட்ட தனி குடித்தனம் போறேன்னு சொன்னனா? இப்ப என்ன கேட்டேங்கிறக்காக நீங்க இப்படி சொல்றீங்க? எனக்கும் என் புருஷனுக்கோ இந்த நிமிஷம் வர அந்த ஆசை கிடையாது. நாங்க தனி குடித்தனமும் போக மாட்டோம் என்று உரக்க கத்தினாள். அப்போ நாங்க கிளம்புறோம். அன்பழகனும் எதிரிக்கு எதிரி இணையானார். ஏன் நீங்க கிளம்பி புருஷன் பொண்டாட்டிக்க எங்க ரெண்டு பேருக்குள்ள பிளவை ஏற்படுத்தவா? அதெல்லாம் கூடாது. நீங்க இங்க தான் இருக்கணும். சொல்ற வேலையை செய்யுங்க. முடியலைன்னா முடியலைன்னு சொல்லுங்க. அதுக்கு நாங்க மாற்று ஏற்பாடு செஞ்சு எங்க சுமையை குறைச்சிக்கிறோம். இதுதான் என் முடிவு. யோசிச்சு சொல்லுங்க. விரைப்பாய் சொல்லி எதிரி அடுத்த வார்த்தை பேச வாய்ப்பளிக்காமல் விருக்கென்று எழுந்து அடுப்படிக்கு சென்றாள் மாலினி. கணவன் மனைவி திகைத்தார்கள். இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து மலைத்தார்கள். பின் மெல்ல எழுந்து வெளியில் நடந்தார்கள். வெகுநேர யோசனை. மௌனத்திற்கு பின், என்னங்க மாலினி என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு எதுக்கு இப்படி ஒரு ஆட்டம் என்று அன்னபூரணி கேட்டு கணவன் மௌனத்தை கலைத்தாள். அதான் நான் சொன்னேனே, அவளுக்கு தனி குடித்தனம் போக ஆசை அப்படின்னு சொல்றாரு. அதான் இல்லைன்னு சொல்லிட்டாளே. அப்படி சொல்லி நம்ம ஏமாத்துறா, நல்லவ போல நடிக்கிறா. அப்படியா சொல்றீங்க? அப்படித்தான் என்றார் அழுத்தம் திருத்தமாக அன்பழகன்.
இவ்வளவு நடக்குது, பொண்டாட்டி பேசுகிறா, மாடியில் இருக்கிற நம்ம பையன் வந்து எட்டி பார்க்கல, ஏன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல பார்த்தீங்களா? மனதில் இருந்த ஆதங்கத்தை கொட்டினாள் அன்னம். அவனுக்கும் ஆசை அண்ணோ, மனைவியை ஏவி விட்டுட்டு அமைதியாக இருக்கான். நமக்கு தெரிஞ்சு நாம் என்னங்க இவங்களுக்கு குறை வச்சோம்? அன்னபூரணி குரல் கமுறியது. அதுதான் சொன்னாலே நமக்கு பிளவு வேண்டாங்க, அவ சொல்கிறபடி செய்வோம். பெற்ற மனம் கரைந்தது. கூடாத அண்ணோ, எதையும் கேட்குற முறை இருக்கு. அன்பு அரவணைப்பு அமைதியாக அனுசரணையாக கேட்கணும். அப்போ தான் எதிரிக்கும் முடியலைன்னாலும் ஏதோ முடிஞ்ச அளவு செய்ய தோணும். இவ அதிகாரமாக சொல்கிறா, இவ சொல்கிறபடி செஞ்சோம் நம்ம வேலைக்காரங்களாக்கி இன்னும் அதிகாரம் பண்ணுவா. நம்ம எதிர்காலம் சாகிற வர இவங்களுக்கு புழக்க வேலை செஞ்சே சாகணும் போல. கணவன் சொன்னதும் அன்னபூரணிக்கு சரியாக பட்டுச்சு. இதுக்கு என்னதாங்க தீர்வு? யோசனையாய் அவரை பார்த்தாள். அதுதான் எனக்கும் தெரியல, யோசனையோடு தலை கவிழ்ந்தார். என்னவோ போங்க, உங்க அண்ணா அண்ணி பையனோட சண்டை போட்டுட்டு கோவிச்சுக்கிட்டு வந்து தங்கி இருக்கிற இந்த நேரத்தில் இவ இப்படி சண்டை போட்டது வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு அவங்களுக்கும் வருத்தம் என்று வருத்தப்பட்டாள். அதுதான் அண்ணன் எனக்கும் வருத்தம். குறை இருந்தா அவங்க இல்லாத சமயம் அவங்க வீட்டை விட்டு போன பிறகு மாலினி நம்மக்கிட்ட பேசி சண்டை போட்டு அதை தீர்த்திருக்கலாம். இவ இப்போ திடுதிப்புன்னு அவங்க இருக்கும்போது சண்டை போட்டு நம்ம மான மரியாதையை கெடுத்துட்டா. இனி அவங்க முகத்தில் நான் எப்படி முழிப்பேன்? தம்பி தாங்குவான்னு நம்பி வந்தவங்க இப்போ இங்கே எப்படி தங்குறதுன்னு நினச்சி கிளம்புறாங்க. நான் அவங்கள எப்படி தடுப்பேன்? அன்பழகன் விசனப்பட்டதும் இல்லாமல் குரலும் உடைந்தார். ஆமாங்க, படிச்சும் மாலினிக்கு புத்தியே இல்லை, முட்டாளா இருக்கா என்றாள் அன்னபூரணி. என்னமோங்க, எங்க நேர்மை நீதி நியாயம் அநியாயம் இருக்கு தெரியல என்று சொன்ன அன்னபூரணிக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. அடுத்து இருவரும் பேசாம நடந்தாங்க. அன்பழகன் சட்டை பையிலிருந்து கைபேசி ஒலித்தது. எடுத்து காதில் வைத்து ஹலோ என்றார். அன்பு, நான் அண்ணன் பேசுறேன்டா. சொல்லுங்க அண்ணன். நானும் அண்ணியும் எங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகிறோம். என்ன சொல்கிற? ஆமாண்டா, நெசந்தான். ஏன், என்ன விஷயம் இந்த திடீர் முடிவு? நாங்கள் இருக்கும்போதே உன் மருமக உங்கள் ரெண்டு பேரையும் தாக்கு தாக்குன்னு தாக்கி ஓட்டுறா. இந்த தாக்குதல் நாளைக்கு எங்களுக்கும் வரக்கூடாது என்கிற முன்னெச்சரிக்கை தான். இங்கே பார் அன்பு, இந்த தாக்குதல் என் மருமக மகக்கிட்டிருந்து வந்திருந்தா கூட எங்கள் மனசு தாங்கும், ஆறிடும். ஆனால் உன்னோட மக மருமகிட்டிருந்து வந்தால் தாங்கவும் தாங்காது, ஆறவும் ஆறாது. அதுதான் கிளம்புறோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அது சரி, அதுக்காக நாங்கள் வராமல் இப்படி அறக்க பறக்க கிளம்பணுமாண்ணா?
நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சொல்லி கிளம்பலாம். ஆனால் நீயும் அண்ணமும் எங்களை விட மாட்டீங்க. உங்களை மீறி எங்களால் கிளம்பவும் முடியாது. அதுதான் நீங்கள் ரெண்டு பேரும் வீடு திரும்புறதுக்குள்ளே நாங்கள் உன் வீட்டை விட்டு வெளியேறலான்னு முடிவு பண்ணிட்டோம். தயவு செய்து வருத்தப்படாத என்று முடித்தார். கைபேசியை அணைத்த அன்பழகன் முகமும் மனமும் கனந்தது. என்னங்க, என்ன விஷயம்? அன்னபூரணி கணவனை அண்ணாந்து பார்த்தாள். பாவம், கஷ்டம்னு வந்து ஒதுங்கியவர்களை கூட இப்படி நிம்மதியாக இருக்க விடாம பண்ணிட்டாளே பாவி மாலினி. மனசு கொதித்தது. விடக்கூடாது, இதுக்காவது அவள் அகம்பாவம் அதிகாரத்தை முளையிலேயே கிள்ளணும், உடைக்கணும் சொல்லி வேகமாக எட்டி நடையை போட்டார் அன்பழகன். இவர்கள் வீட்டு வாசலில் ஏறும்போது உள்ளே அருணும் மாலினியும் ஒன்றாக சோபாவில் அமர்ந்திருந்தார்கள். நுழைந்த அடுத்த வினாடி அவர்கள் அவசரமாய் ஓடி வந்து அப்பா, அம்மா, மாமா, அத்தை என்று வழியை மறித்து திடுமென்று நெடுஞ்சான் கடையாக இவர்கள் காலில் விழுந்தார்கள். எங்களை மன்னிச்சிடுங்க என்று சொன்னார்கள். தம்பதிகள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்த ஒரு அடி எடுத்து வைக்க முடியாமல் திகைப்பு. அப்படியே நின்றார்கள். கோபம் தீரவில்லை. எப்படி தீரும்? இறுக்கமாய் இருந்தார்கள். மன்னிச்சேன்னு சொன்னாதான் எந்திரிப்போம். இருவர் குரல்களும் ஒன்றாக ஒலித்தது. தப்பெல்லாம் செஞ்சு ஒண்ட வந்தவங்களை விரட்டியதுமில்லாம இப்படி அடம்பிடிச்சு மன்னிப்பு கேட்டா எப்படி? அன்பழகன் இணங்கவில்லை. அப்பா சொல்லுங்க, மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க என்றான் அருண். சொல்லுங்க, பிள்ளைக ரொம்ப நேரமா காலில் விழுந்திருக்காங்க. பெற்றவள் மனம் இளகியது. கணவனை பாவமாக பார்த்தாள். முடியாது அன்னம். எதுவா இருந்தாலும் நாம பேசி தீர்த்துக்கலாங்க என்றாள் அன்னம். சரி, எதுக்கு மன்னிப்பு கேட்குறாங்க என்று மனைவியை பார்த்தான் அன்பழகன். நாங்கள் நடத்தின அடாவடி நாடகத்துக்குத்தான் அப்பா என்று அருணே பதில் சொன்னான். புரியலை என்று இருவரும் முகம் பார்த்து திகைத்தார்கள். அப்பா, என்னதான் வீட்டில் சண்டை சச்சரவு கஷ்ட நஷ்டம்னு இருந்தாலும் வீட்டை விட்டு யாரும் வெளியேறக்கூடாது. கோபதாபம் இருந்தாலும் ஒரு நாள் இரண்டு நாள் இடம் மாறி இருந்துட்டு மனசு மாறி உடனே வீட்டுக்கு போயிடணும். அப்போத்தான் மக மருமக பேரன் பேத்திக உறவெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும்.
இது புரியாமல் நமக்கு தாங்க ஆள் இருக்கு, தங்க முதியோரில் இருக்குன்னு கிளம்பினா எல்லோரும் குழஞ்சு குட்டிச்சவராயிரணும். பாசம் நேசம் இல்லாமல் எல்லோரும் தனித்தனி தீவாக மாறி போவாங்க. ஏற்கனவே உலகம் அப்படித்தான் ஆயிட்டிருக்கு. இது மேலும் அப்படி ஆகக்கூடாது. குறிப்பாக நம்ம உறவு குடும்பமெல்லாம் அப்படி ஆகவே கூடாதுன்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் சண்டை போட்டோம். மாலினி அதை திறமையாக செஞ்சா. அருண் காலையிலேருந்து எழாமலேயே அதை சொன்னான். ஆமாம் மாமா, மாலினியும் அப்படியே தொடர்ந்தா. நாங்கள் எதிர்பார்த்தபடி பெரிய மாமா மாமி கிளம்பிட்டாங்க. அடுத்த மருமகிட்ட பேச்சு வாங்குறத விட நம்ம மகன் மருமகிட்ட நாம் பேச்சு வாங்குறது நல்லதுங்க அப்படின்னு அறையில் அத்தை மாமா கிட்ட சொன்னதை நாங்கள் பார்த்தோம். அப்புறம்தான் சொல்லிட்டு கிளம்புனாங்க.
நீங்கள் வந்ததுக்கப்புறமா சொல்லிட்டு கிளம்புங்கன்னு நாங்கள் சொன்னதுக்கு அது சரி வராதுமா, ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறோன்னு சொன்னாங்க. போகும்போது தயவு செஞ்சு எங்கள் நிலைமைக்கு உங்கள் மாமனார் மாமியாரை ஆளாக்கிடாதீங்க, சண்டை போட்டு துரத்திடாதீங்க அப்படின்னு எங்களுக்கு அறிவுரை வேற சொன்னாங்க. மாமா, நல்லதுக்கு தான் இந்த நாடகம். அதுவும் நாங்கள் நினச்சபடி நல்ல விதமாக முடிஞ்சு போச்சு. இது தப்புன்னாலும் இனிமே நாங்கள் தப்பு செஞ்சாலும் நீங்கள் எங்களை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. நாம் சாகிற வரைக்கும் கூட்டு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் எங்களோட ஆசை. எல்லாம் மறந்து எங்களை மன்னிச்சிடுங்க மாமா. சொல்லுங்க அத்தை என்று மொத்தத்தையும் எழுந்திருக்காமலேயே சொன்னாள். ஆமாம்பா. அருணும் அவ்வாறே இருந்து ஆமோதித்தான். எப்பேற்பட்ட பிள்ளைகள்! அன்பழகன் அன்னபூரணிக்கு உச்சி குளிர்ந்தது. அவர்களை அப்படியே வாரி எடுத்து அள்ளி மன்னிச்சிட்டோம்பா என்று சொல்லி இருவரும் கட்டி அணைத்து கொண்டார்கள்.